திருப்பாவை பாசுரம் ரெண்டு வையத்து வாழ்வீர்காள் நாமும் நம்பாவைக்கு செய்யும் கீரீசைகள் கேளிரோ பாட்கடலுள் பையத்துயின்ற பரமனடி பாடி ோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பி ஆந்தனையும் கை காட்டி உயுமாறெண்ணி உகந்தலூரம் பாவாய் பொருள் அன்பு தோழியரே அந்த பரந்தாமனையே நம் துணைவனாக அடைய வழி செய்யும் பாவை நோன்பு விரத முறையை கேளுங்கள் உணவில் நெய் சேர்க்கவோ பால் அருந்தவோ கூடாது சூரிய உதயத்துக்கு முன்பே நீராட வேண்டும் கண்ணில் கூடாது, கூந்தலில் மலர் சூடக்கூடாது தீய செயல்களை மனதால் நினைப்பதையும் தீய சொற்களை பேசுவதையும் தவிர்க்க வேண்டும் பிறரைப் பற்றி கோல் சொல்லக்கூடாது ஏழைகளுக்கும் பக்தர்களுக்கும் போதுமான அளவு தர்மம் செய்ய வேண்டும் விளக்கம் விரதம் இருப்பது என்றால் சும்மாவா உணவு கட்டுப்பாடு மட்டுமல்ல மனதையும் கட்டிப்போடச் சொல்கின்றாள் ஆண்டாள் நெஞ்சத்தை நல்ல நினைவுகளாலும் வாயை நல்ல சொற்களாலும் நிறைக்க வேண்டும் இப்படி இருந்தாலே பரமன் கை கெட்டும் தூரத்துக்குள் வந்துவிடுவான் என்கின்றாள்